வணக்கம் நண்பர்களே. ஒரு இந்தியராக நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து பெருமைப்பட்டே ஆகணுங்க. முன்னாடி வெளிநாட்டு நிறுவன கார்கள் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணும், சேஃபாக வந்திருக்கும். பட் இப்போ இந்தியாவில் ஒரு கார் புதுசாக விற்பனைக்கு வருது அப்படின்னாலே மேண்டட்ரியாக அந்த கார் வந்து அடித்து நவுத்திருது. சேஃப்டி விஷயத்தில் வந்து பெட்டராகவே நம்ம நிறுவனங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் நம்ம பாரத் NCAP test பண்ணதுலே 5 ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான கார்கள் வந்து வாங்கியிருக்கு. அதில் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய ஒரு 5 கார்கள் பற்றியும், அதே மாதிரி மாருதிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ரெனால்ட் நிறுவனம் கொஞ்சம் மேலே வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அஃபோர்டபுள் கார்களை வந்து நம்ம பார்த்துடலாம். நிறைய கார்கள் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்குது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா டாட்டாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கார்கள் 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கிட்டு இருக்கு. மகேந்திராவில் புதுசாக அவங்க லான்ச் பண்ண எல்லா கார்களுமே 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்குது. அதேமாதிரி மாருதி சுசுக்கியுமே இப்போ வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. மாருதி சுசுக்கியில் டிசைர் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்குச்சு. இப்போ இ விட்டாரா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த காருமே 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. 1 by 1 5 கார்களை இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல ஸ்கோடா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கைலாக் கார் வந்து இருக்கு. இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 7.55 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பேஸ் மாடலோட ப்ரைஸு. எக்ஷோரூம் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஏரியாவை பொறுத்து சின்ன சின்ன வேரியேஷன் வந்து இருக்கலாம். இப்போ இந்த கார் வந்து 32க்கு 30.88 மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கு பெரியவர்களுக்கான பாதுகாப்பில். இப்போ நம்ம பார்க்க போகிற 5 கார்கள்லேயே எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங் தான். பட் அந்த பாயிண்ட்ஸ் அடிப்படையில் எது வந்து டாப்பில் இருக்குன்னா கைலாக் தான் டாப்பில் இருக்குது. ஏன்னா எந்த காருமே 30 அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ரீச் பண்ணலை. கைலாக் வந்து 30.88 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. நாலாவது இடத்துல ஹோண்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அமேஸ் கார் வந்திருக்கு. அமேஸ் காருமே தலைமுறை கடந்து இந்தியாவில் தொடர்ந்து விற்பனையில் இருக்குது. அதேமாதிரி செடான் டைப்பில் வரக்கூடிய முக்கியமான ஒரு காரு 7.41 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. 32க்கு 28.33 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கு. இப்போ நம்ம 5 கார்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக வாங்கினது இந்த 5 கார்களில் அமேஸ் தான். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல Mahindra XUV 3XO car வந்திருக்கு. XUV 300ன்னு இருந்ததை 3XOவாக மாற்றினாங்க. அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ண பிறகு சேல்ஸ் வந்து வேறு லெவலில் போணுச்சு. டிசைன் வைஸ் வந்து பெட்டராக கொடுத்தாங்க. சேஃப்டி வைஸும் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்தாங்க. 5 ஸ்டார் ரேட்டிங்கும் வாங்கியிருக்கு. 7.28 லட்சத்துலேருந்து பார்த்தோன்னா ப்ரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. 32க்கு 29.36 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல ஆல்ட்ராஸ் கார் வந்து இருக்கு. ஆல்ட்ராஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேஷ்பேக் கார் தான். பட் ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும். ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் இந்த கார் வந்து வரும். 6.30 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 32க்கு 29.65 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. முதல் இடத்துல Maruti Suzuki டிசையர் கார் வந்திருக்கு. ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணாங்க, 5 ஸ்டார் வாங்கிருச்சு. 6.26 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. 32க்கு 29.46 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இதில் இன்னொரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா முதல் 3 இடத்துலையுமே நம்ம இந்திய நிறுவன கார்கள் தான் வந்து இருக்குது.
அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ரெனால்டு காருக்கு எக்கச்சக்கமான வரவேற்பு நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதுவும் எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு 7 சீட்டர் காருக்கு ரெனால்டு ட்ரைபர் கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான 7 சீட்டர் மாடலாக இந்த ட்ரைபர் கார் வந்திருக்கு. இந்த ட்ரைபர் காருக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சேல்ஸ் கவுண்ட்டை பார்த்தாலே நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ 2025 நவம்பர் மாதம் இந்த காருக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. 2064 ட்ரைபர் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷம் நவம்பரோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு வந்து விற்பனை வந்து வளர்ச்சி தான். கடந்த வருஷம் 1486 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நமக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால ப்ரைஸ் வந்து குறைஞ்சிது. ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறதுனால கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாவே வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. 578 ட்ரைபர் கார்களை இந்த வருஷம் வந்து அதிகமாக விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்போ இதற்கு இன்னொரு ரீசனும் வந்து இருக்குது. ட்ரைபரில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் கொடுக்காமலே இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் ஜூலையில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. ட்ரைபர்லையும் கொடுத்தாங்க, கைகர் கார்லையும் கொடுத்தாங்க. அந்த ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் கொடுத்த பிறகு காரோடைய லுக்கு இன்னுமே ஸ்போர்ட்டியாக வந்து மாறிச்சு. அதுவுமே வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனதற்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லலாம். இப்போ இந்த காரை வந்து எர்டிகா கூட நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ எர்டிகாவில் வந்து பேஸ் மாடலோட ப்ரைஸு 8.80 லட்சத்துக்கு மேலே வரும். பட் ட்ரைபரில் டாப் எண்டோட ப்ரைஸு 8.80 லட்சம் தான் வந்து வரும். பட் எர்டிகா அளவுக்கு அந்த தேர்ட் ரோ அப்படிங்கிறது ட்ரைபரில் ஒரு ஸ்பேஷியஸாக இருக்காது அப்படின்னாலுமே கூட ட்ரைபர் காருக்கும் நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கு. எர்டிகாலாம் வந்து டாப்பில் இருக்குது. அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய கார்களில் டாப் 5க்குள்ளே வந்துடும். பட் எர்டிகா அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட ரெனால்டு நிறுவனத்தோட கம்பேர் பண்ணுறப்ப, கடந்த வருஷம் கடந்த மாதத்தோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த காருக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கு. அதேமாதிரி நீங்கள் வந்து ஒரு 4-5 பேர் உங்கள் ஃபேமிலியில் இருப்பீங்க. ஒரு 7 சீட்டர் எடுத்தால் பரவாயில்ல, பட் வந்து பட்ஜெட் விலையில் இருக்கணும் அப்படின்னா எர்டிகா விட ட்ரைபர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற ஆப்ஷனாக இருக்கும். நன்றி.